வணக்கம். இன்றைய சிந்தனை வேர்களுக்கு மரியாதை, வெற்றியின் காணப்படாத அடித்தளங்களை மதித்தல்.
ஆமா.
நாம பொதுவா ஒரு மரத்தை பார்க்கும்போது அதோட பழம், பூ, இலை இதையெல்லாம் பார்க்கறோம், ரசிக்கிறோம்.
சரிதான்.
ஆனா அந்த மரத்தோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அந்த வேர்களை பத்தி நாம யோசிக்கிறோமா? ரொம்ப இல்ல, இல்லையா?
கரெக்ட். இங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த ஒரு சிந்தனையை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ம், ஆழமா பார்க்க போறோம்.
ஓ, அப்படியா?
ஆமா, இது வந்து Rupesh Jain அவரோட RupeshDilSe அப்படிங்கிற சிந்தனை தொகுப்புல இருந்து எடுத்த ஒரு குறிப்பு. வேரின் முக்கியத்துவம்ங்கிறது அதோட தலைப்பு.
RupeshDilSe.
ஆமா, RupeshDilSe அப்படிங்கிறது வந்து ரூபேஷ் ஜெயினோட வாழ்க்கை அனுபவங்கள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து வர்ற எண்ணங்களோட ஒரு தொகுப்பு.
ஆ,
இந்த வேர்கள் மாதிரி வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பு, அந்த அடித்தளம், அதோட முக்கியத்துவம் என்னன்னு இந்த குறிப்பு பேசுது.
சரி சரி.
குறிப்பா ஒரு நல்ல கலாச்சாரத்தை உருவாக்கணும்னா இந்த மாதிரி திரைக்கு பின்னாடி உழைக்கிறவங்கள மதிக்கிறது எவ்வளவு முக்கியம்னு பார்க்க போறோம்.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஏன் இந்த வேர்கள், அதாவது இந்த பங்களிப்புகள் பெரும்பாலும் கவனிக்கப்படாம போயிடுது? கண்ணுக்கு தெரியாததால மட்டும்தானா? Rupesh Jain இத பத்தி சொல்றாரா?
ம் நல்ல கேள்வி. ஆமா, கண்ணுக்கு தெரியாதது ஒரு காரணம். ஆனா Rupesh Jain சொல்ற மாதிரி இதுங்க பெரும்பாலும் திரைக்கு பின்னால நடக்கிற வேலைகள்.
ஆ,
உடனடியா ஒரு கைத்தட்டல் பாராட்டு இதுக்கு கிடைக்காது. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய விழா நடக்குது.
சரி.
ரொம்ப வெற்றிகரமா நடக்குது. நாம யார பாராட்டுவோம்? மேடையில இருக்கிறவங்கள, ஏற்பாடு செஞ்சவங்கள.
ஆமா, அவங்களதான்.
ஆனா அந்த நிகழ்ச்சிக்கு கரண்ட் வசதி செஞ்சவங்க, சுத்தம் செஞ்சவங்க, பாதுகாப்பு கொடுத்தவங்க, இவங்களோட பங்கு எவ்வளவு முக்கியம்?
ஆமா இல்லையா? அது இல்லாம நிகழ்ச்சி நடக்காதே.
நிச்சயமா. ருபேஷ் ஒரு அனுபவத்தையே இதுல சொல்றாரு. ஒரு நிறுவனத்தோட ஆண்டு விழாவுல ஸ்டேஜுக்கு கீழே அமைதியா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு டெக்னீஷியனை திடீர்னு மேடைக்கு கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் அவரோட வேலையை பாராட்டி அங்கீகரிச்சாங்களாம்.
ஓ,
அந்த நிமிஷம் அங்க ஒரு பெரிய நெகிழ்ச்சி ஏற்பட்டுச்சு. அது மத்த ஊழியர்களுக்கும் ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சாம். அந்த ஒரு அங்கீகாரம் அந்த நபருக்கு மட்டும் இல்லாம மொத்த டீமுக்கும் ஒரு மெசேஜ் சொன்ன மாதிரி இருந்திருக்கு.
இது இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. வெறும் பாராட்டு வார்த்தைகள் மட்டும் போதுமா? இல்ல இந்த வேர்களை உண்மையா மதிக்கிறதுக்கு வேற வழிகள் இருக்கா? சில சமயம் சும்மா சம்பிரதாயத்துக்கு பாராட்டுற மாதிரி ஆயிடாதா?
ஆக்சுவலா நீங்க கேக்குறது ஒரு முக்கியமான பாயிண்ட். ருபேஷும் அதான் சொல்றாரு. வெறும் வார்த்தை மட்டும் போதாது.
அப்போ
உண்மையான அக்கறை, செயல்கள், அதுதான் முக்கியம். அவர் பார்வையில இந்த வேர்களை மதிக்கிறதுங்கிறது ஒரு நாள் செய்யற விஷயம் இல்ல. அது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. ஒரு கம்பெனியோட இல்ல ஒரு டீமோட கலாச்சாரத்தோட பகுதியா அது இருக்கணும்.
கலாச்சாரத்தோட பகுதியா? எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது இப்போ முக்கியமான முடிவுகள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அப்போ இந்த மாதிரி அடித்தளத்துல வேலை செய்யறவங்களோட கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுக்கறது, அவங்க வேலை செய்யற சூழலா நல்லா அமைச்சு கொடுக்கறது.
ஓ, புரியுது.
அவங்களுக்கு கரியர்ல வளர வாய்ப்புகள் உருவாக்கி தர்றது, இதெல்லாம் தான் உண்மையான மரியாதை. ரூபேஷ் சொல்ற மாதிரி பாராட்டு இதயத்துல இருந்து வரணும், உதட்டுல இருந்து இல்ல.
ஆமாம்.
அந்த உண்மைத்தன்மை தான் ஒரு வலுவான கலாச்சாரத்தை உருவாக்கும் நீர் மாதிரி. சும்மா ஒரு பாராட்டு விழா நடத்துறதை விட அவங்க கஷ்டம் என்ன, தேவை என்னன்னு கேட்டு சரி பண்றது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அப்போ நாம பாக்குற ஒவ்வொரு வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் பின்னாடி ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அடித்தளம் இருக்கு. அந்த வேர்கள்.
கரெக்ட்.
களை மறக்காம தொடர்ந்து அங்கீகரிக்கணும், உண்மையா மதிக்கணும்.
ஆமா.
இது வெறும் நன்றி சொல்றது மட்டும் இல்ல, அந்த வெற்றி நீடிச்சு நிக்கிறதுக்கான ஒரு முதலீடுன்னே சொல்லலாம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இப்போ நீங்க இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க ஆபீஸ்ல, உங்க குடும்பத்துல இந்த மாதிரி வேர்களா யார் இருக்காங்க?
ஆ.
அவங்களோட பங்களிப்பு இல்லாம எது நடக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த மறைமுகமான பங்களிப்புகளை நீங்க எப்படி இன்னும் நல்லா அங்கீகரிக்கலாம், மதிக்கலாம்?
இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான்.
நிச்சயமா.
இந்த அருமையான ஆழமான சிந்தனைகள் எல்லாமே RupeshDilSe அப்படிங்கறதோட ஒரு பகுதி.
ஆமா.
இது முன்னாடியே சொன்ன மாதிரி ருபேஷ் ஜெயினோட வாழ்க்கை அனுபவங்கள்ல இருந்து வந்த அவருடைய எண்ணங்கள் தான். இன்னைக்கு நாம பார்த்ததும் அந்த அனுபவங்கள்ல இருந்து கிடைச்ச ஒரு பார்வை தான்.